என் தங்கப்பிள்ளையே, மனதிற்கு தெய்வ சக்தியினுடைய அருமையை புரிய வைக்கக்கூடிய இந்த மங்களகரமான செவ்வாய்க்கிழமையின் வெற்றி விடியலில் உனக்கான செய்தியோடும் இந்த வராகி என் கைகளிலிருந்து உனக்கான ஒன்றினை நீ பெறக்கூடிய தருணத்தையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்றெல்லாம் நீ ஏங்கி தவித்த காலங்கள் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்கள் இனி உனக்கான அற்புதத்தை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த தாயானவளின் முதன்மையான விருப்பமாக இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த துன்பங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நான் என் மீது போட்டுக்கொள்வேன். நிச்சயமாக உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்காமல் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். தாயின் அன்பை உணர துடிக்கின்ற பிள்ளைகள் இங்கு ஏராளம். ஆனால் எல்லோராலும் அவ்வளவு எளிதில் என்னுடைய அன்பினை உணர்ந்துவிட முடியாது. எல்லோருக்கும் அந்த பாக்கியம் எளிதில் கிடைத்து விடுவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை தேடி தேடி வருகிறேன் என்றால், உன்னோடு பேச நான் துடிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கான காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான சூழ்நிலைகளை என்னாலும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் புதிதாக இருக்காது. ஏனென்றால் தாயானவள் எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் தானே என்று சொல்லி என் பிள்ளைக்கு இதுவெல்லாம் பழக்கமாகிவிட்டது. இனிமேல் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இந்த வாழ்க்கையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை உன் அம்மா நான் உன்னை விட்டு வேறெங்கும் சென்று விட மாட்டேன். என் குழந்தைக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும். அது வரையிலும் நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை விட்டு தள்ளி நிற்கவும் மாட்டேன். நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என்னாலும் நீ கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவானதாக இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதற்காகவும் நீ கலக்கம் கொண்டாயானால் இந்த தாயானவள் நிச்சயமாக மனம் வருத்தமடைந்து நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த நிமிடம் இந்த நேரம் உனக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்திருந்தாலுமே இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும். உனக்கான பெருமகிழ்ச்சியை எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும். எத்தனையோ உண்மைகள் உன்னை விட்டு மறைந்தது எல்லாம் நீ நிச்சயமாக நினைத்து வருத்தப்படாதே. இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகி உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதனை நான் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லி விடுவேன். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த மாற்றங்களை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொண்டால் அதுவே உன்னை பேரதிசயப்படுத்தும். அதுவே உனக்கான நம்பிக்கையை உருவாக்கி தந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். உனக்கும் எதுவும் இல்லாமல் போகாது. நீ தேடினால் நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும். தேடலில்தானே வாழ்க்கையை அடங்கி இருக்கிறது. அதனால் தேடி கிடைப்பது மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் நிலைக்கும். தேடாமல் எது உன் கை வந்து சேர்ந்தாலும் அது ஒருபோதும் உனக்கு நிலைப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, நினைத்தது எதுவும் நடக்கவில்லையே என்று சொல்லி கலங்காதே. நீ நினைத்தது கூட நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத நேரத்தில் நிச்சயமாக நான் இருந்து உன் வெற்றியை உனக்கே உனக்காக தரும் பொழுது அந்த நொடி என் பிள்ளை புரிந்து கொள்வாய். யாரும் இல்லை என்று நாம் நினைத்திருந்தாலும் கூட இந்த நேரம் நமக்காக நம் தெய்வம் வருகிறது என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். உனக்காக இதுவரை யாரும் அழுததில்லை. அழுகின்ற அளவிற்கு யாருக்கும் நீ முக்கியமான ஆளாக இல்லை என்று நினைக்கிறாய் அல்லவா? உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இது போன்ற நிலை ஒருவருக்கு இருக்கிறது என்றால் உன்னை பயன்படுத்தியவர்கள் எல்லோருமே நேரப்போக்கிற்காகத்தான் உன்னை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. நேரப்போக்கிற்காகத்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை இவர்கள் தேடி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ உனக்கான நேரம் வரும் வரை காத்து கொண்டிருப்பாயானால் இந்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். இந்த வெற்றியை உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதும் எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும். எப்பொழுதும் உனக்கான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும். ஒரு நொடிப்பொழுதேனும் என் பிள்ளை இதை எண்ணி இனி நீ வருத்தம் கொள்ளாதே.
ஒரு நொடிப்பொழுதேனும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கத்தான் வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்குரிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் காண்பிக்கும் பொழுது என் பிள்ளையே, தயங்கிக் கொண்டே நிற்காதே. ஒரு முறை நீ முயற்சி செய்து விடு. வெற்றியானால் இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல். தோல்வி கிடைத்தால் இன்னும் நிறைய கற்றுக்கொள். முயன்றால் உன்னால் எதுவும் முடியும் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அன்பு இருந்தால்தானே வாழ்க்கையில் அழைப்புகள் இருக்கும். என்னதான் இருந்தாலும் அன்பு இல்லை இந்த இடத்தில் நீ அன்பை தேடி தேடி உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை ஒருபோதும் நீ தொலைத்து கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்காக நான் இருக்கிறேன் என்பது மட்டுமே உன்னுடைய மிகப்பெரிய நம்பிக்கையாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நம்பிக்கையை எல்லாம் நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. உனக்கான நல்ல நேரத்தை ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, என்னதான் இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கென நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கக்கூடிய மாற்றங்களை உணர்ந்து எந்த நேரமும் உனக்கான அத்தனை அதிசயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது உன்னை சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் கண் முன்னால் எதையுமே நடத்தாமல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை நீ எதிர்பாராத நேரத்தில் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்து விட முடியும். என் குழந்தையை, ஆயிரம் பொய் சொல்லி கூட ஒரு உறவை ஏமாற்றலாம். ஆனால் பொய்யான அன்பை காட்டி யாரையும் ஏமாற்றக்கூடாது. அந்த வழி அனுபவிப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொண்டால் உன்னை தேடி நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் நிச்சயமாக உனக்கு சரியான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சில நேரங்களில் சில அதிக நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும். சில நேரங்களில் நம்மால் நம்பவே முடியாத பல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கும். இதையெல்லாம் நாம் நினைத்து கொண்டே இந்த வாழ்க்கையை நல்லபடியாக கடந்து செல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயங்களை தந்து கொண்டே இருக்கட்டும். கனவிலும் கூட நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது.
நீ எதிர்பார்த்திடாத முடியாத அளவிற்கு மிக பெரிய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கத்தான் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தாலும் அதையெல்லாம் நீ எதிர்கொள்ளக்கூடிய மன வலிமைக்கு வந்து விடுவாய். நம்மால் முடியாதது என்ற ஒன்று இருக்கிறதா? நமக்குத்தான் நம் தாயானவள் துணை இருக்கிறாளே என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும். அதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாவற்றிலும் உனக்கென கிடைக்கக்கூடிய உண்மைகள் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இந்த உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த விஷயம் என்றால் அதுதான் நம்பிக்கை. இதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், இது உடைய சில நொடிகள் போதும். அதனால் இந்த நம்பிக்கையை மற்றவர்களுக்கு நாமும் கொடுக்க வேண்டும், நமக்கும் மற்றவர்கள் கொடுக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நமக்கான அதிசயங்களை நடத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நல்லதொரு மரியாதையை கொடுக்கும். நீ நடந்து கொள்கின்ற விதம் இந்த வாழ்க்கையில் உன்னை அற்புதமாக வாழ வைக்கும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உன்னை தேடி நான் வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நல்லது எல்லாம் நடக்க வேண்டும் என்பதுதான் விதியாக இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இங்கு உனக்கு நடக்கின்ற நன்மைகளை யாராலும் தட்டிவிடவும் முடியாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மாற்றத்தையும் நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்றால் தெய்வம் நமக்கு கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை ஒருவருக்குள் இருக்க வேண்டும். இந்த நம்பிக்கை ஒன்றே யாரையும் வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நம்பிக்கை ஒன்றே உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல தருணங்கள் உனக்காக இந்த வாழ்க்கையில் காத்திருக்கிறது. நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்காக நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளை, அத்தனை விஷயங்களையும் கடந்து நீ வாழ வேண்டிய நேரம் உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரக்கூடிய தருணம். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க கற்றுக்கொள். நீ எப்பொழுதும் பேரதிசயங்களை எல்லாம் கண்டு இந்த வாழ்க்கை இனி நமக்கானது என்பதனை புரிந்து கொள்ள பழகு.
நல்லது என்றும் உனக்கு நல்லதாகவே இருக்கட்டும். தீமைகள் அத்தனையும் உன்னை விட்டு ஒளியட்டும். இந்த வராகியின் ஆசிகள் இருக்கும் பொழுது நிச்சயமாக அம்மா இனி உன் வாழ்க்கையில் துன்பங்களை நடத்திட நான் ஒருபோதும் அனுமதி கொடுத்து விட மாட்டேன். உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நான் நிச்சயமாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி கலங்காமல் உனக்கு நான் கொடுக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியல் தெய்வங்களின் அருளை எல்லாம் நீ பெற வேண்டிய விடியல். எக்காரணம் கொண்டும் எதையும் விட்டு விடாதே. எக்காரணம் கொண்டும் உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒட்டுமொத்த உண்மைகளையும் ஒரு சேர நீ பெற்றுக்கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கும் வரை ஒவ்வொன்றும் உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வராகியினுடைய அன்பினால் நீ எதையுமே அடைய நினைத்து அதனை விட்டு விடாதே. தாயின் அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது அதை உனக்கானதாக்கி நீ பயன்படுத்திக் கொள். எந்த நிலையிலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனிமேல் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள். தாயானவளின் அன்பை விட தலை சிறந்தது ஒன்று இந்த உலகத்தில் உண்டாம். இனிமேல் உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக என்னவென்று புரிய வைக்கும். உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகி நினைத்தால் நடக்காதது என்று இங்கு எதுவும் இல்லை. இந்த வராகி நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் மாற்ற முடியாதது என்று எதுவும் இல்லை. அம்மா சொன்ன சொல் மீற மாட்டேன். உன் வாழ்க்கையில் எதையும் நடத்தாமல் செல்லவும் மாட்டேன். செவ்வாய் கிழமையில் என் கைகளிலிருந்து உனக்கான ஒன்றினை பெறப்போவது உறுதி. யார் நினைத்தாலும் இதனை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் இதை உன் வாழ்க்கையிலிருந்து நிச்சயமாக விலக்கிவிட முடியாது. நல்லதே நடக்கட்டும் உன் வாழ்க்கையில். எப்பொழுதும் உனக்கான பேரதிசயம் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான நம்பிக்கையை கொடுக்கட்டும். அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பேரதிசயங்களை நீ உணர வேண்டும். எப்பொழுதும் போல என் பிள்ளையின் வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை அடைய வேண்டும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.